SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த வார ராசி பலன் பதிவில் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான். அதே ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உச்ச பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பு. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் வந்து அப்படியே அள்ளலாம், லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த புதிய புதிய வாய்ப்புகள், புதிய ஆர்டர்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். உங்களுடைய நிறுவனத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு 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 நேம் கிடைக்குங்க இந்த டயத்தில், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவுளி கடை வச்சுறவங்களுக்கு, ஃபேன்சிக்கு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுறவங்களுக்கு, அப்புறம் ரெடிமேட் ட்ரெஸ்ஸுக்கு கடை வச்சுறவங்களுக்கு, நகை கடை வச்சுறவங்களுக்கு, இது மாதிரியான நிறுவனங்கள் வச்சுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். சின்ன வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் சரிதான், லாபங்கள் எதிர்பார்த்ததை விட வந்து அதிகப்படியான லாபங்கள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய கஸ்டமர் வந்து இன்னொருத்தர்கிட்ட உங்களுடைய பெருமைகளை பற்றி சொல்லுவார். அதன் மூலமாக வந்து அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. புதிய புதிய வழக்குகள் வந்து வாதாடுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து அமையும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. துலாம் ராசி துலாம் ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் யார் அப்படின்னா சனி பகவான் தான். நான்கு ஐந்து இது ரெண்டுக்குமே அதிபதி சனி பகவான் தான். அவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பூர்வீகத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து புதிய வாய்ப்புகள் எல்லாமே எல்லாமே வரும். ஒரு இறை வழிபாடு, ஓகேங்களா, குலதெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு வந்து மிக மிக சிறப்பு. இந்த டயத்தில் துலாம் ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் நீங்கள் அதிகமாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான் தான். பாக்கியாதிபதி புதன் பகவான் ஆறாம் இடத்தில் நீச பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது இந்த டயத்தில் வந்து திருமணம் தொடர்பான விஷயங்கள் இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க. கொஞ்சம் ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்கலாம், ஒரு பைக் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் இருந்துட்டு இருப்பீங்க இல்லையா? இது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்தையும் பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ரா ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே ஆறாம் இடத்துல வந்து ராகு பகவானை சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ராகு பாக்யாதிபதியா இருக்கக்கூடிய புதன் ஏழாம் அதிபதி, ராசிக்கு இரண்டாம் அதிபதி அண்டு ஏழாம் அதிபதி, இவர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல தாங்க துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் வாய் வாத வாய் பேச்சு துடுக்குத்தனமா பேசுவோம். நம்ம எப்பயுமே நம்ம கிண்டலாக ஜாலியாக பேசுவோம் இல்லைங்களா? அது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. எதனாலனா இரண்டாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்துல போய் உட்கார்றதுனால நம்முடைய பேச்சுக்கள் மூலமா தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், வீண் வில்லங்கங்கள் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா வந்து இந்த டயத்துல இருந்துக்கோங்க துலாம் ராசிக்காரங்க.
பேச்சை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. ஏன்னா ராகு பகவானும் வந்து அதே ஆறாம் இடத்தை சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, புதன் பகவானும் ஆறாம் இடத்தை சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பேச்சுக்கள் மூலமாக சின்ன பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடன் சுமை குறையிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே துலாம் ராசிக்காரங்களுக்கு அமையும். ஓகேங்களா? இது வரைக்கும் வாங்கியிருந்த கடன்கள், கடன் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாமே இதெல்லாமே வந்து வா இதெல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இதில் மிக மிக சிறப்பு இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், அதாவது ஏழாம் இடத்துல உச்ச பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு சூரிய பகவான். அந்த சூரியன் சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது மிக மிக சிறப்புங்க. ராசி அதிபதி ராசியை பார்க்கறது மிக மிக சிறப்பு. ஓகேங்களா? எடுத்துக்கிட்ட காரியத்தில் வந்து எல்லாமே சக்ஸஸ் தான். கரெக்டாக பிளான் பண்ணுவீங்க. கரெக்டாக எல்லா எல்லா விஷயத்தையும் வந்து ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணி அதில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஒரு தொழில் பண்ணுறவங்க தொழிலில் வந்து லாபங்கள் எதிர்பார்த்ததை விட வந்து அதிகப்படியாக கிடைக்கும். ஓகேங்களா? புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். ரொம்ப நாளாக வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, புதுசாக வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணலாம், இல்லை அப்படின்னா புதுசாக வந்து ஒரு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எல்லாமே இருந்துருப்பீங்க. அதுக்கான முயற்சிகள் தாராளமாக பண்ணலாம். முயற்சிகள் பலிதமாகும். முயற்சிகள் எடுக்கிற, அதாவது நீங்கள் எடுத்த முயற்சிகள் வந்து வீண் போகவே போகாது. அந்த முயற்சிகள் வெற்றி தான், சக்ஸஸ்ன்னு வச்சுக்கோங்க. சக்ஸஸ் கரெக்டாக கிடைக்கும். இந்த டயத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் தான். ஏன்னா ராசி அதிபதி ராசியை பார்க்கறதுனால மனசில் வந்து தன்னம்பிக்கை, தைரியம் கூடும். இந்த வேலையை வந்து இப்படி தான் பண்ணணும், இந்த வேலைகளை வந்து இந்த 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 மாதிரி வந்து ஒரு பிளான் பண்ணி பண்ணோம்னா ரொம்ப அழகாக எல்லா எல்லா விதமான விஷயத்தையும் எல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அழகாக பிளான் பண்ணி பண்ணுவீங்க. அதுபடி எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. ராசி அதிபதி அது மட்டும் இல்லை, லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அரசாங்கம் தொடர்பான வேலைகள் வந்து ஒரு கான்ட்ராக்ட்ல எடுத்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். ஒரு அமௌண்ட் வந்து எதிர்பார்த்து இருந்திருப்போம் இது வரைக்கும், இந்த அளவுக்கு தான் வரும் இதில் அப்படின்ட்டு. ஆனால் அதை விட அதிகப்படியான லாபம் வரத்துக்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகள் எல்லாமே அமையும். அரசு சம்பந்தமான வேலைகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அரசாங்க வேலைகள் வந்து கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வாய்ப்புகள் எல்லாமே துலாம் ராசிக்காரங்களுக்கு தாராளமாக அமையும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக, உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக, உங்களுடைய தந்தை மூலமாக, உங்களுடைய குருநாதர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து ஏழாம் இடத்தை சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இரண்டு நாட்களுக்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு போக போறாரு. அந்த எட்டாம் இடத்திலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. அப்போ விரயங்கள் எல்லாமே குறையிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. விரயங்கள் குறையும். அந்த விரயங்கள் குறையிறது பார்த்தீங்கன்னா சுப விரயங்களா வந்து வரும். ஓகேங்களா? ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்குவோம், ஆடை ஆபரணங்கள் வாங்குறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தூரதேச பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த கேது பகவான் வந்து ஒரு தூக்க குறைவு, தூக்கத்தில் சின்ன பிரச்சனைகள், உடல் சம்பந்தமான தொந்தரவுகள், ஒரு பிரயாணம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஏற்பாடு பண்ணணும்னா அதில் தடங்கல்கள் இதெல்லாமே இருந்துருது இல்லையா? இது எல்லாமே இதுக்கப்புறம் தீர்ந்துடும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. இது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. இரண்டாம் இடத்துல பதிகிறதுனால உங்களுடைய திறமையான பேச்சுக்கள், துலாம் ராசிக்காரங்க ரொம்ப அற்புதமாக ஒரு ஒரு கரெக்டாக அழகாக பேசுவீங்க. உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? பேச்சுக்கள் யாருங்க? வழக்கறிஞர்கள் தான். வழக்கறிஞர்கள் பேச்சு மூலமாக தானே தொழில், பேச்சு மூலமாக தானே அந்த வருமானம். அதனால் பேச்சு மூலமாக வந்து உங்களுடைய பேச்சு வந்து அவ்வளோ பாயிண்ட் பாயிண்டாக எடுத்து பேசுவீங்க. அதன் மூலமாக வருமானங்கள் அதிகரிக்கும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது. இதுவரைக்கும் இருந்த சிக்கல்கள், அதாவது ஒரு வீடு வாங்கணும், அதில் ஒரு சிக்கல் இருந்ததுப்பா, அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அது என்ன பண்ணுறது, எந்த டாக்டர்கிட்ட போகிறதுன்னு தெரியல, எதேதோ வைத்தியம்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம், அதில் திரும்ப திரும்ப வந்து ஒரு சிக்கல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மிக மிக சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? தாயினோட உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் வச்சுருப்பீங்க இல்லையா? இது எல்லாமே நல்லபடியாக டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது வரைக்கும் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.